எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் அக்கா வீட்டில் இருக்கேன். sisters kitchen சமையல் என்னென்னா, அக்காவும் நானும் சேர்ந்து சமைச்சோம். சைட் டிஷ்லாம் நான் பண்ணேன், அப்படி அப்படியே பார்த்துக்கோங்க. அக்கா வந்து மெயின் டிஷ் பண்ணிட்டாங்க, vendakkai sambar, சாதம், கருணக்கிழங்கு. நான் வந்து கேரட் பொரியல், அதுக்கப்புறம் paneer seme gravy, அதுக்கப்புறம் மாங்காய் வெல்லம் போட்டு செஞ்சேங்க. இப்போ ஃபஸ்ட்டு பன்னீர் பண்ணிட்டேங்க. ஒரே வாணலே எடுத்துக்கிட்டேன். நிறைய நம்ம கூடுமான வரைக்கும் நிறைய சாமான் சேர்க்காம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போயுமே நான் அந்த பன்னீர் செமி கிரேவிக்கு முந்திரி சேர்க்க மாட்டேன். சப்பாத்திக்கு நான் தான் முந்திரி சேர்த்து செய்வேன். ஆனால் இந்த செமி கிரேவிக்கு முந்திரி சேர்த்தங்க, அல்டிமேட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது தக்காளி, காஞ்ச மிளகா, முந்திரி இதெல்லாம் நான் வேக வச்சிட்டேங்க. வேக வச்சுட்டு பன்னீரை தாளித்து எடுத்துட்டேன். அடுத்தது ஏற்கனவே பன்னீர் கிரேவிலாம் நான் போட்டிருக்கேன். இது வந்து ஹோம்மேடு பன்னீர் தாங்க. வீட்லேயே வந்து அவங்க பசும்பால் வச்சுருப்பாங்க, அதில் அவங்க செய்து வைப்பாங்க. மேக்ஸிமம் வந்து நானாக கடையில் வாங்குவேன், அக்கா வந்து வீட்டிலேயே செஞ்சுருவாங்க. இப்போ வந்து பன்னீர் ரெடி பண்ணிட்டேன், கேரட்டும் ரெடி பண்ணிட்டேன். ஒரே வாணல் தான். திருப்பி அந்த வாணலையே வச்சு மாங்காய் வந்து வெல்லம் போட்டு செஞ்சுட்டேன். வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டேன். மற்றபடி ஆஸ் யூஷுவல் காஞ்ச மிளகாய், சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாத்தூள் இதுதான். ரொம்ப சூப்பரான சமையலுங்க இன்றைக்கி. வேக வேகமாக செஞ்சோம். ஒரு பக்கம் வந்து நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டேன், சைட் டிஷ்ஷெல்லாம். ஒரு பக்கம் வந்து அவங்க செஞ்சாங்க. இப்போ தண்ணி சாதத்துக்கு இந்த மாங்காய் வந்து நான் தொட்டு சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையான சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீந்ததால் நாங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சமைச்சிருவோம். வெஜிடேரியன்றதால காய் நிறைய வாங்குவோம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காயெல்லாம் ரொம்ப நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நாலு நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறத சமைச்சிருவோம். ரொம்ப சூப்பரான சமையலுங்க. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.